வந்து உட்காருங்க, அப்போ தான் மம்மி கெட்டுவாங்க. கிட்ட வாங்க, சமணங்கால் போட்டு உட்காருங்க. ம் மம்மி தொளிச்சு தரேன், நீ தொளிக்க வேணாம், உனக்கு தொளிக்க தெரியாது. போய் சேர் எடுத்து வந்து உட்காந்துக்கோ போ. உன் சேர் போய் எடுத்துட்டு வா. அங்கே இருக்கு பாரு, தேடி பார்த்தா தான் கிடைக்கும். தேடி இருந்தியா? Stand up. அப்பா, எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? Good evening. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, மம்மி தொளிச்சு கையில் தரேன். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பாப்பாவுக்கு கடலக்காய் வேக வச்சுருந்தேன். ஒன்று ஒன்றா சாப்பிட்ணும், ஒன்று ஒன்றா சாப்பிடணும், கடிச்சு நல்லா மென்று சாப்பிட்ணும். போய் உட்காரு, போ உட்காருங்க தங்கம்மா, போங்க ப்ளீஸ். உட்காந்தாச்சு. யாரையுமே இன்னும் காணோம் லைவுக்கு. மம்மி தொளிச்சு தர தாண்டா தங்கம்மா சாப்பிட்ணும். இந்தாங்க, அது கொடுங்க. இந்தாங்க, டேஸ்ட்டாக இருக்கா?
நானும் சாப்பிடு.
நீ நீ சாப்பிட்றியா?
ம்
உனக்கு தான் அம்மா தொளிச்சு தரேன், நீ தான் சாப்பிட்ணும். யார் சாப்பிடுவா?
சாப்பிடு. ம் சாப்பிடு.
சாப்பிட்றியா? சாப்பிடு. நீ அப்படியே எடுத்து சாப்பிட வேணாம், உனக்கு சாப்பிட தெரில, உளிக்க தெரில, அதனால நீ அப்படியே வாயில் போட்டு தொட்டு கடலக்காய் எல்லாமே கடிக்கிற. அப்படி கடிக்கக்கூடாது.
ஆ
ம் நம்ம கையில் எடுத்து தரேன்ல உனக்கு, இந்த மாதிரி தான் சாப்பிட்ணும். இதா இந்த மாதிரி தான் சாப்பிட்ணும், பருப்பு மட்டும் தான் சாப்பிட்ணும். தான்
உப்பு காண தேங்காய் பால்.
ஆ ஆ சாப்பிட்டீங்களா? ம் கொடு, மம்மி தொளிச்சு தரேன், மம்மி தொளிச்சு தரேன், நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும்.
நானும் சாப்பிடு. ம் சூப்பர்.
தூங்குறியா? என்ன கைஸ், யாருக்குமே நோட்டிஃபிகேஷன் போகலையா? யாருமே வரமாட்டேங்கிறீங்க. Hi actor Daniel, hi hi, எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க? Good evening.
அம்மா நான் தரேன் தாங்கம்மா, இது கொடுங்க.
காக்கணும்.
ஹாய் ஹாய் எல்லாருக்கும் welcome
அக்கம்
welcome.
அக்கம்
எங்கள் பிரின்சஸ் சொல்கிறாங்க welcome.
அக்கம்
கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம்.
அம்மா
ம்
அம்மா கண்
கமெண்ட் பண்ணுங்க சொன்னேன்.
அம்மா சாக்குது.
ம். மாலத்தீவு நாட்டிலிருந்து தமிழன் டேனியல் தாமரைக்கனியா. நான் என்னோட நேம் வந்து சுஜித்ரா.
தாத்தா சாலா தாத்தா சாலா.
என் பேர் வந்து சுஜித்ரா. நான் தமிழ்நாட்டில் தான் இருக்கேன். ஸ்ரீதர் ஹாய். ஆக்டர் ஊர் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட். ஆமாம், நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேண்ணா. ஸ்ரீதர் ஹாய். சாப்பிட்டீங்களா? ஆமாம், இது இப்படி சாப்பிடாதேம்மா தங்கம்மா, என் அம்மா எடுத்து தரது தான் சாப்பிடணும்னு சொன்னேன். நாமக்கல் சிவகவி தெரியுமா? தெரியாது. நாமக்கல் சிவகவி யாருன்னு நிஜமாலுமே தெரியாது. நாமக்கல்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு. சிவகவி எல்லாம் யாருன்னே தெரியாது. யார் சிவகவி சொல்லுங்க, நீங்கள் சொன்னால் தெரிஞ்சுக்கிறேன். தங்கம்மா மம்மி தரது தான் தங்கம்மா சாப்பிட்ணும். நீங்கள் ஒரிஜினல் கிராமத்து அழகி சுற்றி போடுங்க, கண்ணு பட்டுருச்சு. ஏன்னா இப்படிலாம் சொல்கிறீங்க?
லைவ்ல வந்து ஒழுங்காக பேசுகிற மாதிரி இருந்தால் பேசுங்க, இல்லை அன்வான்ட் மெசேஜ் பண்ணாதீங்க. தேவையில்லாததெல்லாம் உங்ககிட்ட யாரும் இப்போ கேட்கல. அவங்க யூடியூபர் தான், தெரியல, நான் நிஜமாலுமே தெரியல. அவங்களோட ஐடி என்னன்னு சொல்லுங்கள், நான் சர்ச் பண்ணி பார்க்குறேன். அவங்களோட ஐடி நேம் சொல்லுங்க, நான் வேணால் சர்ச் பண்ணி பார்க்குறேன். குட்டி பொண்ணு. நீ பையனா பொண்ணான்னு கேட்குறாங்க. பாப்பாவா தம்பியா?
கம்மி.
ஏய் பாப்பா, நீ பாப்பா தானே, தம்பியா?
பாப்பா பம்மி பம்மி.
அது அன்வான்ட் மெசேஜ் அவங்களை ரிப்போர்ட் பண்ணி விட்டுட்டேன், விடுங்க, நான் கண்டுக்காதீங்க. அவங்களுக்கு நம்ம ரிப்ளை பண்ணாதானே தப்பு. காட்டுங்க தங்கத்தை. நட்சத்திரம் இங்கே வாவேன், உன்னை ஒரு மாமா பார்க்குறாங்களா, இங்கே வா, இங்கே வாடா. இதோ ஸ்நாக்ஸு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. நான் ஒரே நிமிஷம் வா, வா இந்த பக்கம் வா. என்ன வயசு? ரெண்டு வயசு ஆகுது, இங்கே வா. இவங்க தான். ஹாய் சொல்லு. மாமா எப்படி இருக்கீங்க கேளு. சாப்பிட்டீங்களா கேளு. வேகமாக பேசு. சாப்பிட்டாச்சா கேட்டுரு.
பாப்பா
சரி உட்காரு.
அம்மா.
முருகா இரு முருகா, நான் தொளிச்சு தரேன். அவளுக்கு இப்போ தான் டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ம் ஃபோன் கீழே வைக்கட்டா? கீழே வச்சா நீ தட்டி விட்டுருவியே. ம் நீ தட்டி விட்டுருவ. ம் தெரியல. ம் நீங்கள் மாலத்தீவில் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நிஜமாவே அங்கே தான் இருக்கீங்களா?
நானு சாப்பிட்டு நானு
ம் நீ சாப்பிட்றியா? நீ சாப்பிட தெரியாது உனக்கு. கூட மம்மி தொளிச்சு தரேன்.
அஞ்சு
ஹாய் தங்க பிள்ளை, அழகி, நீ சூப்பராக இருக்க குட்டி இருக்கட குட்டி நீ க்யூட்டாக இருக்க சொல்கிறாங்க மாமா. Thank you சொல்லிடு.
அஞ்சு அஞ்சா அஞ்சா
ஐயோ ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன் சொல்லிடு.
நாலு
வாங்க சாப்பிட்லாம் சொல்லு. வரலையா? சரி பாய் சொல்லிடு.
வானா
ஓணுமா பேசுறியா? சரி பேசு.
நானுக்கு நானு
ஐயோ உனக்கு சாப்பிட தெரியாது, மம்மி தொளிச்சு தரேன். அப்படியே கடிக்கூடாது சாமி. ம் வெயிடேன், வாயிலிருந்து இட, நான் தரேன். இந்த
சரி.
டேஸ்டாக்கா?
ம் காக்கா
கடலைக்காய் சாப்பிட்றேன் சொல்லிடு. இங்கே பார்த்து சொல்லு, ஃபோன் பார்த்து சொல்லு.
காக்கா
டேய் டேய் டேய்,
வந்தா
டிவி வரலையாம்மா? இங்கே பாரு, நீ அழகாக பேசுகிற சொல்கிறாங்க. Thank you சொல்லு.
காக்கு
அப்படி பண்ணக்கூடாது, தப்பு.
காக்கா. பஞ்ச்
மம்மி பேசட்டா? பாய் சொல்லிடு.
மை மா.
அழகாக பேசுகிறேன் என் பொண்ணு போல். உங்களுக்கும் பொண்ணா? பொண்ணுக்கு ஏஜ் என்னன்னா? நான் மாலத்தீவில் மேல் நர்ஸ். ஓகே.
இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்கும் அங்கேயும் வந்துட்டு சேலரி அதிகமாக இருக்குமா? நிறையா மோஸ்ட்லி நர்சிங் படித்தவங்க எல்லாம், நானும் பிஎஸ்சி நர்சிங் தான் படித்தேன். ஆனால் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். ஆனால் படித்தவங்க மேக்ஸிமம் முக்கால்வாசி பேர் இல்லை, நான் படிக்கும் போதும் சரி என் ஃப்ரெண்ட்ஸுமே வந்துட்டு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு தான் அதிகமாக சொல்லுவாங்க. அங்கே சேலரி அதிகமா?
ஷி ஷி
ஓய், இரண்டரை வயசுமா? ஓகே ஓகேண்ணா.
சி இல்ல வல்ல வல்ல டி டி ம் டி
என்ன இல்லை, என்ன வரல? டீ வேணுமா? டிவி வரலன்னு ஆயா சொல்கிறாங்களா?
ம்
ஓ சரி சரி சரிண்ணா.
பாப்பு போனுச்சு பாப்பா ஆயா முன்னுச்சு பாப்பலு ம்
ஆ ஆயாவா? உளுந்துட்டாங்களா? சரி சரி. எப்போ உளுந்தாங்க? இந்த அப்படி சாப்பிடக்கூடாது.
காயாயே ம் மாமா ம் குயா சாயாயே
சாயங்காலம் ஆயிடுச்சா? சரி சரி. மாமாவா? வெளிநாட்டில் நல்ல சம்பளம். Okay okay. எங்கள் ரிலேட்டிவில், எங்கள் ரிலேட்டிவ்னா ஓ தொண்ணூத் மந்த்லி தொண்ணூற்றி மூணாயிரமா? உங்களுக்கு அங்கே செலவு போ செலவு போக மீதி எவ்வளோ ஆகும்?
ஆயா ம்
என்னோட மா எப்படி சொல், என் ஹஸ்பண்டோட அண்ணாவும் வெளிநாட்டில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வந்துட்டு நைஜீரியாவில் இருக்காங்க.
நாலு
வந்து ஒன் இயர் ஆக போகுது. ஓகேண்ணா. வீட்டுக்கு எப்போ திரும்ப? நம்ம இந்தாம்மா. செலவு ஐநூறு தானே? ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா இல்லை மொத்தமாக ஐநூறுரூவா தான் செலவு? செப்டம்பரில் வருவேன். ஒன் இயருக்கு மட்டும் அக்ரிமெண்ட் போட்டு போனீங்களா?
அம்மா இன்னிக்கா
ம் எந்திரிங்க, கை கொடுக்கட்டா? எந்திரிடா எந்திரிடா.
இந்திக்கா அம்மா வாட்டர் காணா ம்
எந்திரிச்சிட்டியா? பாட்டலா? என்ன பாட்டில் வேணும்
கலைக்கு பாப்பா
பாப்பாவது? என்ன பாட்டில்?
நான் பாத்தல் ம்
தண்ணி குடிக்கிற பாட்டிலா? அது வீட்டுக்குள்ளே இருக்குது. டம்ளரில் குடிங்க, டம்ளரில் குடிங்க.
ம் காணா
என்ன காணும்?
வாட்டர்
டம்ளரில் குடுற பாட்டில் வீட்டுக்குள்ளே இருக்குது.
ம்
ம் நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்குள்ளே போகலாம்.
என்னக்குதா அப்பா மாதிரி ம் ம்
ஆ அப்பா வாங்கிட்டு வந்த பாட்டிலா? உள்ளே இருக்குது, உள்ளே இருக்குது, பத்திரமா வச்சுருக்கேன் அம்மா. பாப்பா ஸ்கூலுக்கு கொண்டு போகலாம்.
நான் நானும் சாப்பிடு.
நீ சாப்பிட்டாச்சா?
ம் ம் நானு.
சாப்பிட்டியா? ஆ, நீ ஒரு மாதத்துக்கு ஐநூறு இருபது, ஏய் ரெண்டாயிரத்தி ஐநூறு நம்ம நாட்டு பணம். டேய் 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 விழுந்துடாத. டேய் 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 எனக்கு பயமாக இருக்குல்ல நீ விழுந்துருவீன்னு. ஆ, சரியான வாயாடி வா. சேட்டை, சரியான சேட்டை பண்ணுவான். உன்னதான் சொல்கிறாங்க. பேசுறியா? இரு, மம்மி பிடிச்சிக்க. நீ கிட்ட வச்சு பேசினா நீ ஆட்டிடுவ. இப்படிதான் பேசணும். அதாவது நல்லா பேசுறா, நல்லா பேசுவா, சேட்டையும் பண்ணுவா. ம். இந்தா இந்தா இந்தா. அம்மா தொளிச்சு தர சாமி. நல்லா உட்காரு மம்மிட்ட. இப்படி உட்காரு. இப்பதான் பாப்பா கியூட்டா சேர்ல உட்காருறியா? அப்புறம் எதுக்கு இங்க வந்த? பாய் சொல்லிட்டு போ. வந்த இல்லை, பாய் சொல்லிட்டு போ.
Mama.
பார்த்து போ. ப்ளீஸ் ப்ளீஸ் போ. ஆ என்ன காணும்? நீ மட்டும்தான்டா தெரிவ, அவங்க தெரிய மாட்டாங்க. நீ மட்டும்தான் கியூட்டா தெரிவ. அழகா இருக்க, அழகா இருக்க. அப்படி கடிச்சு சாப்பிடாத. சரியான சேட்டைக்காரி. கம்முனே இருக்க மாட்டா ஒரு நிமிஷம் கூட. ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே தான் இருப்பா. அஞ்சு ருபீஸ். அண்ணா எனக்கு அதான் புரியல. சத்தியமாக நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல. ஓகே, எதுவாக இருந்தாலும் பார்த்து பத்திரமா இருந்துட்டு வாங்க. உடஞ்சிருண்டா சேரு. இந்த வா, கல்லக்கா சாப்பிடோடியா வாடி தங்கம்ல. தண்ணி இங்கே இருக்கு, குடிங்க. தண்ணி வேணும். மம்மி சாப்பிட்டா? மம்மி கொண்டு. Thank you. ஐயோ, இப்படி வேஸ்ட் பண்ணக்கூடாது. வேணாமா? தண்ணி வேணா தண்ணி குடி.
ம் என்னாச்சு என்னாச்சு? பூச்சியா? எங்க? கண்ணிலையா?
ம்
பொய் சொல்லக்கூடாது.
நான்
ம் நீ அடிச்சிட்டியா?
ம் கண்ணு போய்
சரி சரி போ. கண்ணிலே அடிச்சிருச்சா? சரி அடிச்சிடலாம்.
நான் போச்சு.
ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பாப்பா கடலக்காய் வேக வச்சு கொடுத்தேன். அது அவளுக்கு உரித்து சாப்பிட தெரியாது. நார்மலாக கடலக்கானா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தாலே உடனே எடுத்து அப்படியே வாயில் கடிச்சிருவாள். இப்போ நான் உளிச்சு, ஏய் ப்ளீஸ் தங்கம்மா வேணாண்டா, அம்மாவுக்கு வேணும் தண்ணி கொடு, வாந்தி வரும் அம்மாவுக்கு.
ம்
நீ சொல்லுவீல்ல உனக்கு வாந்தி வரும்.
ம்
வாந்தி எப்படி வரும்?
அக்
ஓ அப்படி வருமா? டானிக் எப்படி இருக்கும்?
ஓக்
டானிக் குடிச்சா வாந்தி வருமா?
ஓ வாடி
வாந்தி வருமா? யாரோ அஞ்சு லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப thanks. தம்பி குடிக்கிறதுக்கு மறுபடியும் தண்ணி என்ன பண்ணுவீங்க மேடம்? சொல்லுங்கள் மேடம், என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணலான் இருக்கீங்க சொல்லுங்க.
யா ம்
கொசு கடிக்குது, கொசு. மழை பெஞ்சிச்சுல்ல, ஈரமாக இருக்குல்ல, இங்கெல்லாம் நிறைய புல் இருக்குல்ல, அதனால. அம்மா
காய் காய்
போடா லூசு.
காய்
குடு மம்மி சாப்பிட்ற கடலக்காய். இவ்வளோ நேரம் நீ சாப்பிட்டீல, உனக்கு நான் உரிச்சு கொடுத்தல இவ்வளோ நேரம், இப்போ நீ எனக்கு உரிச்சு கொடு வா. எங்க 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 போச்சு? யாருக்கெல்லாம் கடலக்காய் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you.
போலாம் சாயாய் காய்க்கு.
சாயங்காலம் ஆயிடுச்சா?
ம்
ம் பொட்டா வாயில் அப்படி கடிக்காது சாமி.
பத்து பத்து
ஹாய், யார் வந்திருக்கீங்க?
வேணும்
வேணும் வச்சிரு, அங்கேயே வச்சிரு, அம்மா அப்புறமேட்டு எடுத்துக்கிறேன். ஒவ்வொன்றா சாப்பிட்டு எடுத்துக்கிறேன். சாம்பா கலடு கலடு கலடு.
ஆம் நான் போதும் நான் போறேன்.
என்னதான் பண்ணாலும் கடலக்காய் இப்படி சாப்பிட்டா தான் டேஸ்ட்டு. டீசென்சி எல்லாம் கிடையாது சாப்பிட்ற விஷயத்துல, டீசெண்டே கிடையாது. சோறு தான் முக்கியம்.
சானாய் கோக்கு சானாய்.
சாயங்காலம் கோயிலுக்கு போறியா? நாளைக்கு சாயங்காலம் கோயிலுக்கு போகலாம்.
நான் சானாய்.
ம், நாளைக்கு நைட்டு போகலாம் கோவிலுக்கு.
நேற்று கண்ணாய் வீட்டு வழி.
கண்ணாயா வீட்டுக்கு போய் போகலாமா?
ம்.
சரி போகலாம். லைவ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். லைவ் பார்க்குற எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் இப்போ தான் சின்னதாக ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கேன். எனக்கு கொஞ்சம் ஏன்னா நல்லா ஒரு பூஸ்டப் பண்ண மாதிரி இருக்கும்ல, அதுக்காக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம். உங்களுக்கு கடலக்காய் ரொம்ப பிடிக்குமா? கடலக்கானா என்னன்னு தெரியுமா? நாங்கள் எதை தெரியுமா கடலக்கான்னு சொல்லுவோம்? ஆ, கொசு கையிலேயே கடிச்சிச்சு.
நான்
கடலக்காத்தா கடலக்காத்தா காமிக்கலாம் இவங்களுக்கு தெரியுதா? இதுக்கு பேர் தான் கடலக்காய். இதுக்கு பேர் உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்ல சொல்லுங்கள். நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நானே எங்கள் ஊர் சைடு வந்து கடலக்காய் பிடுங்கிறதுக்கு வந்து இங்கே ஆளுங்க அதிகமாக காசு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு வெளியூர்காரங்க வந்து இங்கே தங்கி இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து நான் ஃபஸ்ட்டு வாட்டி கேட்ட வேணுன்னா கடலக்காய் வந்து மல்லாட்டை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது பேர் வந்து மல்லாட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்துட்டு எப்போவுமே கடலக்காய். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். இதுக்கு பேர் வேக வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏய், அப்படிலாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது சாமி.
கண்ணா.
என்ன காணோம்?
காக்கா காக்கா.
கமெண்டே வரல.
மன்னிச்சு.
ஆறு லைக். லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப thanks. நான் வந்த லைவில் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் ஆறு லைக்குன்னு நினைக்கிறேன்.
ம் போட்டா.
ஃபோட்டோ பார்க்குறியா? காமிக்கிறியா? இது பேர் என்னன்னு சொல்லிடு.
போட்டா.
உங்களுக்கு வேணுமா கேளு.
ஒன்.
ஹாய்.
ஆ சாப்பிட்டீங்களோ?
பாப்பா.
உங்ககிட்ட கொடுத்துட்டாலாமா? சரி ஓகே பாய் சொல்லு மாமி, வச்சுக்கிறேன்.
நானு.
நீ பேசுறியா? சரி பேசு.
மணியா மணியா சொல்லு மணியா.
வாயில் அப்படியே சாப்பிடக்கூடாது கலக்கா.
மணி மணியா நானு.
உங்கள் ஊர் பேர் என்ன? உங் உங்கள் ஊர் பேர் சொல்லிடு.
மலையாளம் காக்கலாம்.
இங்கே என்னடி ஆச்சு?
காய் காய்
சரியா போயிரு, சரியா. ம்.
போட்டா.
ஏய் கையெடு கையெடு கையெடு. மெசேஜ் வருது தாத்தா, நமக்கு தான்டா காமிக்கல. எனக்கு வந்துட்டு மெசேஜே ஒரு நிமிஷம் இரு, இந்த ஃபோனில் வச்சுக்கோ. எனக்கு வந்து மெசேஜே மெசேஜ் ஏனும் காமிக்க மாட்டேங்குதுடா இதில். கூட மம்மி படிச்சுட்டு தரேன். அதில் பாரு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஆக்டர் டேனியல் அண்ணா அழகு புள்ள சொல்லியிருக்கீங்க, நல்லா பேசுகிறேன்னு சொல்லியிருக்கீங்க.
அம்மா.
எனக்கு நீங்கள் சொன்ன அந்த கணக்கு மட்டும் புரியல. செமடா செல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. யாரோ நான் அன்வான்ட் மெசேஜை அவாய்ட் பண்ணிக்கலாம். நானும் பே அதுக்கு ரிப்ளை பண்ண போகிறதும் கிடையாது. டேனியல்னா நாமக்கல் கவி யூடியூபர் இப்போ வாரத்தில் வரதில்லை, என்னன்னு தெரியலை. எனக்கு நல்ல யூடியூப் ஃப்ரெண்ட், அவங்க நம்பர் கூட இருக்குது, பேசலை. எல்லாரும் நான் டீசெண்டாக பேசுவேன்டா, பே பேசுவேன். ஒரு தப்பான கமெண்ட் கூட போட மாட்டேன். யாரோ நந்தகுமார் ஹாய், எந்த ஊர்? நாங்கள் நாமக்கல். மழலை பேச்சில் மயங்கி போனேன். கள்ளக்காய். அவ என்கிட்ட ஃபோனே கொடுக்க மாட்டேங்கிறா. நானும் சின்ன வயசு போய் பிடுங்கி பறித்து கொடுத்தா வாங்கிட்டு வருவேன். பிறகு உரிச்சு கொடுத்துட்டு வாங்கிட்டு வருவேன். புரியலண்ணா. நான் சின்ன வயசுல போயிட்டு பிடுங்கி பறித்து கொடுத்துட்டு வாங்கிட்டு வருவேன். பிறகு உரிச்சு கொடுத்துட்டு சொட்டை பருப்பு வாங்கிட்டு வருவேன். அப்படின்னா நான் கலக்காதான் எடுக்கிற, ஃபோன் எடுக்கல. ஆமாம்
நானு ஃபோனு.
சரி, நீ அவன் ஃபோன் வச்சுருக்கா. என்கிட்ட ரெண்டு ஃபோன் இருக்குது. நான் இன்னும் சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா சாரீ பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன். இன்ஸ்டாகிராமில் ஸ்ட பேஜ் வந்து ஸ்டார் க்ரியேஷன் டாட் தேர்ட்டின்னு இருக்கும். அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த ஃபோனில் பார்த்து நான் கமெண்ட் படிச்சுட்டு இருக்கேன். அவன் ஃபோனை வாங்கி வச்சுட்டா, தரமாட்றா. மம்மி ஃபோன் எடுத்துக்கிட்டாடா? ஏன்
நான்கு.
உனக்கா? சரி ஓகே, லைவ் கட் பண்ணிடலாமா நட்சத்ரா?
நானு போட்டோ.
நீ ஃபோட்டோ பேசுறியா?
ம். காய் காய். ஐயே நொயக்கு நொயக்கு நொயக்கு. நான் நானுக்கு.
எங்கள் மேடம் கிட்டேருந்து ஒரு வழியாக ஃபோனை பறிச்சுட்டேன். ஃபோனில் ஜூம் பண்ணி வச்சுட்டாங்க. ஓகே, thanks for வாட்சிங். லைவ் வந்து எல்லாருக்கும் ரொம்ப thanks. Like போட்டவங்களுக்கு ரொம்பவே thanks. நாளைக்கு லைவில் மீட் பண்ணலாம். ஓகே பாய். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.